நாயும் நரியும். க. நவம். ஓர் ஊரில் ஒரு நாயும் ஒரு நரியும் நல்ல நண்பர்கள். பகல் பொழுதுகளில் ஊரின் தென்கோடியில் சலசலத்து ஓடிக்கொண்டிருக்கும் நதியோரம் இருவரும் சந்தித்து இரை தேடிச் செல்வார்கள். அவ்வப்போது அகப்படும் சிறு விலங்குகள் பறவைகளை கொன்று சென்று பங்கிட்டு பசியாறிக் கொள்வார்கள். இரை தேடி களைத்து விடும் போதெல்லாம் கரையினில் கால் புதைத்து நதிநீரால் நாக்கு நனைத்து தாகம் தீர்த்துக் கொள்வார்கள். சில சமயம் கரையோர மர நிழல்களில் குந்தியிருந்து காலாறுவார்கள். பின்னர் உலக நடப்புகளை பேசி பறைந்தவாறு இருவரும் மீண்டும் இரை தேடி நடையை தொடர்வார்கள். இப்படியாகப்பட்ட ஒரு நன்னாளில் நாயும் நரியும் நதியோரம் நடந்து கொண்டிருந்த போது பாதையில் எருது ஒன்றை பார்த்தார்கள். கழுத்தைச் சுற்றி கயிற்றினால் தடம் போட்டு ஆற்றங்கரையை அண்டி வீற்றிருந்த ஓர் அரச மரத்தில் கட்டப்பட்டிருந்தது அந்த எருது. கழுத்தில் மலை போல உருண்டு பருத்த ஏரிக் கட்டும், தகதகவென மினுங்கும் தசை திரட்டும், காதுகளை மறைத்து உள்வளைந்த கத்திகள் போல குத்தி நிற்கும் கொம்புகளும், தினவெடுத்த தோள்களோடு திமிர்த்து நிற்கும் போர் வீரனை நினைவூட்டின. வாஞ்சை மிகையுற எருதுடன் பேச்சு கொடுக்க எண்ணி நாயாரும் நரியாரும் அருகே சென்றனர். சற்றேனும் எதிர்பாரா வகையில் முன்னங்கால்கள் இரண்டையும் மடித்து மேலே தூக்கியவாறு சினங்கொண்ட சிறுத்தை போல சீறி எழுந்தது எருது. தப்பினோம் பிழைத்தோம் என தலை தெறிக்க ஓடித் தப்பின நாயும் நரியும். வழியில் கண்ட சாது ஒருவரிடம் சங்கதியை சொன்னார்கள்.
நீங்கள் இருவரும் மாமிச பட்சணிகள். மனித மாமிசம் என்ன மாட்டையும் புசிக்கக்கூடியவர்கள். கொலை கொடுமைகளுக்கு அஞ்சாதவர்கள் என்பதை அறியாததா அந்த எருது? நானோ தனித்தாவர பட்சணி. தார்மீக தர்மமே எனது தத்துவம். நான் நல்லவன் என்பதை இந்த நாடறியும் அந்த நாலுகால் விலங்கறியும் நமக்கிடையிலான வேறுபாட்டை. வாருங்கள், காட்டுகிறேன். அச்சத்தின் உச்சத்தை எட்டி நின்ற நரியும் நாயும் நடுங்கியவாறு தூர நிற்க, சாந்த சொரூபியான சாது மட்டும் துணிச்சலோடு எருதின் அருகே சென்று அதன் கொம்புகளை அன்பாக வருடிக் கொடுத்தார். கண்மூடி முடிப்பதற்குள் சாதுவை தன் கூரிய கொம்புகளால் அலாக்காக தூக்கி தள்ளி தூர வீசி எருது. என்ன கொடுமை! ஐந்துங்கட்டு அறிவுங்கெட்டவராய் மேன்மூச்சு கீழ்மூச்சு வாங்க வெலவெலத்து போய் நிலத்தில் வீழ்ந்து கிடந்தார் சாது. நான் நல்லவன் என்பதற்காக எல்லோரும் என்னை நன்றாகவே நடத்துவார்கள் என்று நம்புவது எவ்வளவு முட்டாள்தனம்! நமட்டு சிரிப்புடன் கூறிக்கொண்டு தன் நண்பனோடு தப்பியோடிச் சென்றது நரி.